வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ.
என்ன டீச்சரம்மா ஏதோ பேசணும்னு சொல்லி வர சொல்லிட்டு இப்படி அமைதியாவே இருந்தா என்ன அர்த்தம்? ம்,
சந்தோஷத்துல வாய் அடிச்சு போயிருக்கேன்னு அர்த்தம்.
என்ன சந்தோஷத்துல வாயடிச்சு போயிருக்கியா? ம், அப்படி என்ன சந்தோஷமான விஷயம்? எனக்கும் சொன்னா நானும் சேர்ந்து சந்தோஷப்படுவேன்ல.
சொல்றேன்ப்பா சொல்றேன், வெயிட் பண்ணு. அதுக்காக தானே இப்போ உன்னை வர சொல்லியிருக்கேன்.
ம், சொல்றதுக்கு தான் வர சொன்னேன், ஆனா எதையுமே சொல்ல மாட்டேங்கிறியே.
இங்க பாருங்க மிஸ்டர் ஹரி சார், அப்படி என்ன உங்களுக்கு அவசரம்? ம், சொல்றதுக்காக தான் வர சொல்லியிருக்கேன், சொல்லுவேன்ல. உடனே சொல்லணுமா இவருக்கு? எதுக்கு எடுத்தாலும் அவசரம் தான்.
ம், சரி ஓகே, ஒரு ஒன் ஹவர் பொறுமையா யோசிச்சுட்டு கூட அப்புறமா சொல்லு. ம்,
ரொம்ப தான். டே ஹரி, நான் இப்போ சொல்ல போறதை கேட்டா என்னை விட நீ தான் ரொம்ப சந்தோஷப்படுவ.
என்னடி ரொம்பவே சஸ்பென்ஸ் வச்சு பேசுற? ம், என்ன எங்க வீட்டுக்கு வர்றியா?
அது இல்லப்பா, அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்ல, உங்க வீட்டுக்கு வந்தா நான் கல்யாணமான பிறகுதான் வருவேன். அதுல எந்த சேஞ்சும் இல்லை.
ஹ, அப்புறம் எதுடி நான் சந்தோஷப்படுற விஷயம்? அதுதான் நான் முதல்ல சந்தோஷப்படுற விஷயம். எத்தனை நாளா உன்னை கூப்பிட்டுட்டு இருக்கேன். வாடி பூஜா, வந்து எங்க வீட்லயே நீ ஸ்டே பண்ணலாம்ல, எதுக்கு இப்படி ஹாஸ்டல்ல தங்கி கஷ்டப்படணும்?
ஸோ நீ திரும்பியும் ஸ்டார்ட் பண்ணாதப்பா. இப்போ நான் சொல்ல வந்த விஷயத்த சொல்லவா வேணாமா?
ம், சரி சொல்லு, என்ன விஷயம்?
ஹரி, என்னை விபி போஸ்டிங்க்கு ப்ரொமோட் பண்ணியிருக்காங்கடா.
ஏய் வாவுடி, ஏண்டி இதை நீ முதைய சொல்லிக்க கூடாது? வரையில நான் ஒரு பொக்கையோட வந்து உன்னை கங்க்ராட்ஸ் பண்ணிருப்பேன். ம்,
ஹே, நமக்குள்ள என்ன ஃபார்மாலிட்டிஸ்?
ஹேய் எப்படிடி திடீர்னு எப்படி உன்னை விபியா ப்ரொமோட் பண்ணாங்க? என்னால் நம்பவே முடியலையே.
டேய், நானுமே நினைச்சு கூட பார்க்கலடா. வைஸ் பிரின்சிபல் சார் ரிட்டையர் ஆகுறாரு, அவரோட போஸ்டிங்க்கு என்ன மாத்துவாங்கன்னு சத்தியமா சத்தியமா நானே நினைச்சு பார்க்கல ஹரி.
ம், அப்புறம் என்ன, டீச்சரம்மா டீச்சர்ல இருந்து இப்ப வைஸ் பிரின்சிபலா ப்ரொமோட் ஆயிட்டீங்க. வாழ்த்துக்கள் மேடம், வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா, நன்றி.
அப்புறம் டீச்சரம்மா விபி ஆயிருக்கீங்க, எங்க ட்ரீட்டு?
ம், என்ன வேணும் சொல்லு, இப்பயே ஆர்டர் பண்ணலாம்.
சேச்சே, எனக்கு அந்த மாதிரி ட்ரீட்லாம் வேணாம்ப்பா.
அப்படின்னா சார் என்ன ட்ரீட் எதிர்பார்க்குறீங்க?
ம், அதுக்கு தான் நான் ஹாஸ்டலுக்கு வரேன்னு சொன்னேன். அங்க வந்திருந்தா என்னோட ட்ரீட்டை கேட்டிருப்பேன்ல.
டேய்
ஏய், நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லடி, அட்லீஸ்ட் ஒரு கையிலயாவது முத்தம் கேட்டிருப்பேன்ல, இங்க வச்சு கேட்க முடியுமா?
டேய், இந்த பூனையும் பால் குடிக்குமான்னு அப்பாவியா மூஞ்சி வச்சுக்கிட்டு என்னென்ன வேலை பார்க்குற நீ? ம்
ஏன் இந்த பூனை பீரே அடிக்கும்னு உனக்கு தெரியாதா? ம்,
டேய் படுவா.
ஏய் ஜஸ்ட் ஃபார் ஃபன்யா, ஓகே, don't be serious. ம்,
ம், இன்னொரு தடவை பீரு கீருன்னு பேசி பாரு, உன் பல்ல புற தட்டி எடுத்துருவேன்.
ஏண்டி எல்லா பொண்ணுங்களும் கல்யாணத்துக்கு பிறகுதான் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க, நீ என்னடி இப்ப இருந்தே என்ன படுத்தி எடுக்கிற?
ம், நான் அப்படி பொண்ணுங்க கிடையாது. ஓகே, நான் இப்படித்தான். என்னை பத்தி தெரிஞ்சுதானே நீ லவ் பண்ண? ம்.
அது என்னமோ கரெக்டு தான். ம், தெரியாம உன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன்.
ஏய், வெளியிடமா இருக்கேன்னு பாக்குறேன். இல்ல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஏய் கூல் கூல் கூல். ஏய் சும்மா ஒரு விளாட்டுக்கு சொன்னடி, அதுக்கே இவ்வளோ கோபப்படுற? அம்மா தாயே, உன்னை இப்ப பார்க்க சகிக்கலடி. தயவுசெய்து கோபப்படாம இரு. ம் சரி, பதவி ஏற்பு விழா என்னைக்கு?
டேய், பதவி ஏற்பு விழாலாம் கிடையாதுப்பா. இப்போதைக்கு போஸ்டிங் அனௌன்ஸ் தான் பண்ணியிருக்காங்க. இனி அங்கே மேல இடத்துலேருந்து லெட்டர் வரணும்ல. ம், எப்படி ஒன் வீக் ஆகும்னு நினைக்கிறேன். சரி அதை விடு, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும்னு நினச்சேன் ஹரி.
என்ன?
நீ சஞ்சய் பக்கம் ஊருக்கு போயிருந்தியே, இந்து உன்கிட்ட வந்து எதுவும் கேட்டாளா?
அடி நல்லவளே, அவகிட்ட போட்டு கொடுத்தது நீதானா?
டேய், நான் ஒன்றும் அவகிட்ட போட்டு கொடுக்கல. அவ என்னை வீடு தேடி வந்து திட்டிட்டு போனாடா.
ஓ, அதான் விஷயமா? ம்,
டேய், இப்போ என்னாச்சு? பேசிட்டாங்களா? சஞ்சய் ஊர்லேருந்து வந்துட்டாரா?
இன்னைக்கு தாண்டி அவன் ஊர்ல இருந்து வந்தான். இந்நேரம் இந்து கிட்ட பேசியிருப்பான். எனக்கு தெரிஞ்சு இப்போ அவங்க பேச்சப் ஆயிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். <laughs> வீட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரியும்.
ரியலி? அப்போ அவங்க சேர போறாங்களா? ஐயோ, எனக்கு நினைக்கல, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா.
எனக்கும் தான் பூஜா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வேமா அவங்களுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு வச்சிடணும். ம், அப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
ஆமாப்பா, எனக்கு தெரிஞ்சே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ம், இனிமேல் அவங்க கஷ்டமே படக்கூடாது. வேகமா கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. உங்க அப்பா அம்மாட்ட இதை பத்தி பேசு ஹரி.
ஆ ஆமா பூஜா, நானும் அப்படிதான் நினைச்சிருக்கேன். ஈவினிங் போய் அப்பா அம்மா கிட்ட இந்த விஷயத்த பேசணும்.
அப்புறம் ரெசார்ட் ஒர்க்லாம் எப்படிடா போயிட்டு இருக்கு? ஏதோ டென்ஷனா பேசிட்டு இருந்தியா அப்ப?
ஆ அதெல்லாம் ஒரு சின்ன விஷயம் தான் பூஜா. ரெசார்ட் ஒர்க் கிட்டத்தட்ட முக்கால்வாசி வேலை முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் தான். அது முடிஞ்சிட்டா நெக்ஸ்ட் நம்ம கல்யாணம் தான். அதை பத்தி தான் அம்மா அப்பா கிட்ட பேசணும். எனக்கு அதை எப்படி அம்மாட்ட சொல்றது தான் ரொம்ப தயக்கமா இருக்கு.
ஏண்டா, உங்க அம்மா உனக்கு வேற எதுவும் பொண்ணு பார்த்து வச்சிருக்காங்களா?
சேச்சா, அப்படிலாம் இல்லடி.
அப்புறம் எதுக்கு சாருக்கு ரொம்ப தயக்கமா இருக்கு?
ஏய், தயக்கம்னா அப்படி இல்லடி. ஒரு நர்வஸ், ஒரு பதட்டம், ஒரு பயம், அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல, அது எனக்குள்ளேயும் இருக்கும்ல.
ஓஹோ, சாருக்கு அதெல்லாம் கூட இருக்கா?
பின்ன இருக்காதா? ஆனா உன்னடி, எங்க அப்பாவுக்கு ஆல்ரெடி நம்ம விஷயம் தெரியும் தான் நினைக்கிறேன்.
என்னடா சொல்ற?
நீயே யோசிச்சு பாரு, இந்து விஷயத்தவே அவ சொல்லாம கண்டுபிடிச்ச எங்க அப்பாவுக்கு நம்ம விஷயம் தெரியாம இருக்குமா என்ன? ம், எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் அவருக்கு தெரிஞ்சிருக்கும் தான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கும் இந்துக்கும் கல்யாணம் பண்ணணும்னு அம்மா பேசினப்போ முதல்ல வேணான்னு சொன்னது அப்பா தான். அந்த வகையில பாக்குறப்ப எங்க அப்பாவுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும் தான் நினைக்கிறேன். <laughs> அதனால நம்ம கல்யாணத்துல எந்த பிரச்சனையும் வராது பூஜா. அதை என்னால ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்ல முடியும்.
அப்படின்னு தான் எனக்கும் ரொம்ப சந்தோஷம் ஹரி. ம், இனிமேல் என் சஞ்சய் பிரிஞ்சு ஒரு நிமிஷம் கூட என்னால் வாழ முடியாது. இப்பயே போறேன். என் சஞ்சய் கண்டிப்பா என்னை ஏத்துக்குவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஆனா எப்படி இப்ப போறது? இப்ப நான் கெஸ்ட் ஹவுஸ் போனா அத்தை மாமா எல்லாரும் கேட்பாங்களே, என்ன சொல்லலாம்? எனக்கு இப்பயே சஞ்சய் பார்த்தாகணும். எப்படி போறது? எம்மாடி இந்து, நீ இங்கே தான் இருக்கியா? என்ன சித்த, என்ன விஷயம்? இந்துமா, இந்த போன் சரளாவோட தானே?
ஆமத்த, இது சரளா அத்தை ஃபோன் தான். ம் எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க இந்த அத்தை. எங்கே போனாலும் செல்லை மறந்து வச்சுட்டு போயிடுறது. ம் எங்கத்தா இந்த காலத்து பிள்ளைங்க தான் செல்லும் கையுமா இருக்கீங்க. உங்களுக்கு செல்லு உயிர் மாதிரி, அதனால மறக்க மாட்டீங்க. எங்களுக்கு அப்படியா? நாங்கள் பட்டன் செல்லாக இருந்தாலும் சரி, டச் செல்லாக இருந்தாலும் சரி, ஒரே மாதிரி தான் வச்சிருப்போம். அது என்னமோ உண்மைதான் அத்தை. அது என்னமோ உண்மைதான் அத்தை. ஆமா, எதுக்கு எடுத்தாலும் இப்போ நீங்கள் இதைத்தானே பார்க்குறீங்க. இது இருந்தாத்தே உங்களுக்கு வேலையே நடக்குங்கிற மாதிரி இருக்கீங்க. முந்தி காலத்துலலாம் மணி கேட்டால் கையில் இருக்க வாட்ச் பார்ப்பாங்க. இப்பெல்லாம் கையில் வாட்ச் கட்டியிருந்தாலும் பிள்ளைங்க செல்ல பார்த்து தான் மணி சொல்லுதுங்க. என்ன செய்ய, காலம் அப்படி மாறி போச்சு. சரிடா இந்துமா, இந்த சரளாவோட ஃபோனை மட்டும் நீ போய் கொடுத்துட்டு வந்துறியா? எனக்கு அடுப்படியில் வேலை இருக்கு, இல்லைன்னா நானே கூட கொண்டு போயிடுவேன். ம் இதுல என்ன அத்தை இருக்கு? இதுக்கு போய் இப்படிலாம் பேசிட்டு இப்போ என்ன, இதை போய் நான் கொடுத்துட்டு வரணும் அவ்வளோதானே? நான் போய் கொடுத்துட்டு வரேன், போதுமா? சரிடா இந்துமா, அப்ப நீ போய் சரளா கிட்ட ஃபோனை கொடுத்துட்டு வா. எனக்கு அடுப்படியில் வேலை கிடக்கு, நான் வரேன். சஞ்சய் பார்க்க கெஸ்ட் ஹவுஸ்க்கு எப்படி போகலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பரவாயில்ல, கடவுளா பார்த்து எங்கள் அத்தையை அனுப்பி விட்டுருக்காரு. சரளா அத்தை, you are so sweet. என்னோட செல்ல அத்தை, எனக்காகவே ஃபோனை மறந்து வச்சுட்டு போயிருக்கீங்க. ம் இந்த ஒரு ரீசன் போதும், என்னோட சஞ்சய் நான் வந்து எப்படியாவது பார்த்துருவேன். ம் சஞ்சய், டேய் சஞ்சு மாமா, உன்னை எனக்கு இப்பயே பார்க்கணும் போல இருக்குடா. இப்பயே வந்து உன்கிட்ட என் காதலை சொல்கிறேன், ஏற்றுக்குவியா? ம் நீ கோவப்பட்டாலும் பரவாயில்லடா, ஆனால் முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாத. ஏன்னா உன்னை விட்டு பிரிஞ்சு வந்து நான் என்னோட வாழ்க்கையவே தொலைச்சிட்டேன்டா. எனக்கு என்னோட வாழ்க்கை திரும்ப கிடைக்க போகுது. அந்த பழைய சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்குமான்னு தெரியல. ம் என்னால் எங்கள் அப்பா அம்மாவையும் நான் இழந்துட்டேன், பாட்டியையும் இழந்துட்டேன். நீ என்னை மன்னிப்பியான்னு தெரியலையே சஞ்சய். ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்குடா, நீ கண்டிப்பாக என்னை மன்னிப்ப. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. இப்பயே வரேன்டா சஞ்சய், என்னை ஏற்றுக்கோ.
ம் இருந்த டென்ஷனில் இந்த ஃபைலை எங்கே வச்சேன்னே மறந்து போயிட்டேன். நல்ல வேளை ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி எடுத்தாச்சு. நம்மளால பாவம் ஹரிக்கு தான் பிரச்சனை. போதும்டா சஞ்சய், நீ இங்கே இருந்ததெல்லாம் போதும். இங்கேருந்து உன்னால் வேலையும் ஒழுங்காக பார்க்க முடியல. ஸோ இன்ஜினியர் கிட்ட ஒப்படைச்சிட்டு கிளம்பலாம், அதான் நல்லது. ஈவினிங் ஹரி வரட்டும், அவன் வரவும் எல்லா விஷயத்தையும் கிளியராக பேசிடணும். ம் அவன் என்ன விடுவானான்னு தான் தெரியல. ஆனால் வேற வழி இல்லை. இங்கே இருந்தேன் நான் என்ன ஆவேன்னு எனக்கே தெரியல. சொல்ல முடியாது, ஒரு கொடூர மிருகமாக கூட மாறிடுவேன். ஆ வேணாம், என்னோட இமேஜை நானே கெடுத்துக்க வேணாம். இங்கேருந்து கிளம்புறதான் எனக்கு நல்லது. இதை பற்றி அம்மா கிட்டேயும் பேசணும். முதல்ல இதை போய் பாஸ்கர நாட்டை இந்த ஃபைலை கொடுத்துட்டு வந்துடுவோம். அதுக்கப்புறம் எல்லா வேலையும் ஒன் பை ஒன்னாக பார்த்து வேகமாக இங்கேருந்து கிளம்பணும். ஆ இந்த தலைவலி விட மாட்டேங்குதே. குளிச்சும் கூட இந்த ஹேங் ஓவர் அப்படியே இருக்கு. டே சஞ்சய், என்னடா பண்ணி வச்சிருக்க? நான் குடிச்சது மட்டும் அம்மாவுக்கு தெரிஞ்சது அம்பிட்டு தான். என்ன பண்ணுவாங்கன்னு எனக்கே தெரியல. ம் என்னால் பாவம் எங்கள் அம்மாவும் கஷ்டப்படுவாங்க. இல்லை, யாருக்கும் இது தெரிய வேணாம். டே ஒன்றும் ஆகாது. ம் கிளம்பு.
அத்தை, அத்தை, சரளா அத்தை. அடே வாடா இந்துமா. ம் ஏன் அத்தை, நீங்கள் இன்னும் இந்த பழக்கத்தை விடலை?
என்னடா சொல்ற? எந்த பழக்கத்தை? ம் அதுதான் போன இடத்துலலாம் மொபைல் அப்படியே மறந்து வச்சுட்டு வருது. ம் அட ஆமா, நம்ம ராணி வீட்ல பேசிட்டு இருந்தேன், அப்படியே மறந்து அங்கேயே வச்சுட்டு வந்துட்டேன். இதைத்தான் சொன்னியா? நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சேன். ம் இது பட்டன் செல்லுங்கிறதுனால அசால்ட்டா எங்கனாலும் வச்சுட்டு வந்துடுறீங்க. இதே இது உங்க புள்ள உங்களுக்கு ஒரு ஆண்ட்ராய்ட் ஃபோன் வாங்கி கொடுத்துருந்தா எப்படி பத்திரமா வச்சிருப்பீங்க? அவனும் வாங்கி தரேன் தாம்மா சொன்னா, நான் தான் வேணான்ட்டேன். அத்தி, இந்த ஃபோனை பாதுகாக்கவே இந்த பாடா இருக்கு. இதுல நான் டச் ஸ்கிரீன் செல்லெல்லாம் வாங்கி ம்ஹுப்பா என்னாலலாம் அதை மெயின்டைன் பண்ண முடியாது. எனக்கு இதுதான் பெட்டர். சரிங்க அத்தை, இந்தாங்க. ஆமா எங்க அத்தை உங்க ஹிட்லர் புள்ளைய ஆளே காணோம். ஏய், எப்ப பாரு என் பிள்ளைய ஹிட்லர் ஹிட்லர்னே கூப்பிடுறீடி. பொறு, ஒரு நாள் அவன்கிட்ட சொல்லி வரேன். ம் சொல்லுங்க, எனக்கு என்னமா பயமா? அவன் இப்பதாம்மா ஏதோ ஆபீஸ்ல இருந்து ஃபைல் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வரேன்னு வெளியில போயிருக்கான். என்னத்த சொல்றீங்க? வெளியில போயிருக்காரா? எதுல போனாரு? ஏண்டா இந்துமா, எதுக்கு பதட்டமா கேக்குற? கார்ல தான் போனா. என்னவா? அச்சச்சோ, நான் எப்படி அத்தை கிட்ட சொல்லுவேன்? சோ இப்பதானே அவன் ஃபுல்லா குடிச்சிருந்தான், நிதானத்துல கூட இருக்க மாட்டான். எப்படி அவனால கார் ஓட்ட முடியும்? ஐயோ, நான் என்ன பண்றது இப்ப? முதல்ல அருண் கிட்ட போய் சொல்லணும். அத்தை கிட்ட சொன்னாலும் பயந்துருவாங்க. இல்ல வேணாம், அத்தை கிட்ட சொல்ல வேணாம். என்னடா இந்துமா? அது ஒண்ணும் இல்ல அத்தை, சும்மா தான் கேட்டேன். ஆமா அருண் எங்க? அருணா? அருணும் மதுவும் வெளியில கார்டன் கிட்ட உட்காந்து பேசிட்டு இருந்தாங்கம்மா. போ, அங்க வேணா போய் பாரு. ஆ சரிங்க அத்தை. நம்ம முகத்துல டென்ஷனை காமிச்சிக்க கூடாது, அப்புறம் அத்தைக்கு சந்தேகம் வந்துடும். ஆ சரிங்க அத்தை, நான் போய் அருணை பார்க்குறேன், நீங்க உள்ள போங்க. ம் அச்சச்சோ, இப்போ நான் என்ன பண்றது? இந்த சஞ்சய் ஏன் இப்படி இருக்கான்? முதல்ல போய் அருண் கிட்ட சொல்லி அவனை ஃபாலோ பண்ண சொல்லணும். ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடுச்சுன்னா ம்ஹும், அப்படிலாம் எதுவும் நடந்துடக்கூடாது. கடவுளே, நீ தான் என் சஞ்சய் கூடவே இருந்து காப்பாற்றணும். அருண் வேமா வா, அருண் வேமா வா, எப்படியா சஞ்சய் தடுத்து நிறுத்தணும். என்னாச்சு இந்து, ஏன் இவ்வளோ பதட்டமா இருக்க?
ஏய், என்ன திரும்ப எந்திரிச்சு போதையில எதுவும் உளறானா? என்ன செஞ்சா இந்து?
அச்சச்சோ, அப்படியெல்லாம் இல்ல அருண், அவரு
இந்து என்ன சொல்ல வர? பதட்டப்படாம கொஞ்சம் நிதானமா சொல்லு, என்னாச்சு?
என்னன்னு எனக்கு சரியா தெரியல அருண். ஏதோ கம்பெனில இருந்து ஃபோன் வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபைல் எடுத்துட்டு அவன் கிளம்பியிருக்கானா. அதுவும் இல்லாம கார் ஓட்டிட்டு போறானா அருண். எனக்கு அதை நினைச்சா ரொம்ப பயமா இருக்கு.
என்ன கார் எடுத்துட்டு போறானா? அவனுக்கு கொஞ்சமாவது சென்ஸ் இருக்கா? ம், ஒரு நிதானத்திலேயே இல்ல அவன் எப்படி கார் ஓட்டுவான்? ஷிட், முதல்ல நான் அவனை போய் பாக்குறேன்.
இங்க பாரு அருண், நீ ரொம்ப கோவப்படாத, முதல்ல கிளம்பு, போய் சஞ்சய் ஃபாலோ பண்ணு. எப்படியாவது அவனோட காரை தடுத்து நிப்பாட்டு. வேகமா கிளம்பு அருண், எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு. எனக்கு ஏதோ தப்பா நடக்க போற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. ப்ளீஸ் அருண், வேகமா கிளம்பு, சஞ்சய் எப்படியாவது நிப்பாட்டு. அருண், நானும் உன் கூட வரனே, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு அருண், ப்ளீஸ்.
இல்ல இந்து, நீ வீட்லயே இரு, நீ ஒன்னும் பதட்டப்படாத. மச்சான நான் பாத்துக்கிறேன், அவனுக்கு ஒன்னும் ஆகாது இந்து, அதுக்கு நான் பொறுப்பு.
இல்ல அருண், நானும் உன் கூட வரனே.
இங்க பாரு இந்து, நானா போனேன்னா ஃபாஸ்டா போவேன், நீ பின்னாடி உட்காந்தா என்னால ஃபாஸ்டா போக முடியாது இந்து. ப்ளீஸ் தயவு செய்து புரிஞ்சுக்கோ. ம், நான் இருக்கல, நான் பாத்துக்கிறேன் இந்து.
அருண் சொல்றதும் கரெக்டா இந்து, நீயும் கூட போனேன்னா அவனால ஃபாஸ்டா போக முடியாது. அருண், நீ சஞ்சய் ரீச் பண்ணோன்னே எங்களுக்கு ஒரு கால் பண்ணு, ஓகே? அப்பதான் எங்களால நிம்மதியா இருக்க முடியும்.
ம் சரி மது, நான் சஞ்சய் பார்த்த உடனே உங்களுக்கு கால் பண்றேன். ஓகே, இங்க பாரு இந்து, நீ பயப்படாம இரு. நான் சஞ்சயவே உன்கிட்ட பேச சொல்றேன், சரியா?
ம்.
இந்த சஞ்சய்க்கு வர வர அறிவே எல்லாம் போச்சு. எந்த நேரத்துல என்ன செய்யறதுன்னு விவஸ்தை இல்ல. இந்த நேரத்துல கார் ஓட்டிட்டு போலாமா? ஒரு வார்த்தை என்ன கூப்பிட்டுருந்தா நான் வந்திருப்பேன்ல கூட. ச்சே. அடியே இந்து, உன்னால நான் இப்படியாவது நான் நினைச்சு கூட பார்க்கலடி. ச்சே, என்னை எப்படி நீ மாத்திட்ட? ம் எனக்கு இப்போ இந்த செகண்டே இப்பயே கூட ஏதாவது ஒரு மரத்துல இடிச்சு செத்து போயிடலாமான்னு கூட தோணுதுடி. ஆனா என்ன செய்ய, உன்ன மாதிரி என்னால எடுத்தோன்னு கவுத்தோன்னு எந்த முடிவும் எடுக்க முடியலையே. எப்படி உன்னால மட்டும் எப்படிடி இப்படிலாம் யோசிக்க முடியுது? என்னோட உணர்வுகளுக்கு ஒரு சின்ன மதிப்பு கூட இல்லைல உன் மனசுல. ம் நான் எப்படி இப்படிலாம் இருந்தேன்னு நினைச்சு பார்த்தா எனக்கே அசிங்கமா இருக்குடி. இப்ப என்ன தெரியுமா தோணுது? உன்னை ஏன்டா பார்த்தேன்னு தோணுது. உன்னை பார்க்காம இருந்திருந்தா எனக்கு இந்த கஷ்டமே தேவையில்லையே. ம் உன்னோட வாழ்ந்த அழகான நொடிகளை பூரா ஒரு செகண்ட்ல நீ மறக்க வச்சிட்டடி. ஐயா கடவுளே, நீயும் லேஸ் பட்டவன் இல்லப்பா. எப்படி ஒருத்திக்கிட்ட என்ன சிக்க வச்சிருக்கேன்னு பாரு. என்னை இங்க கஷ்டப்படுத்திட்டு நீ அங்க குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்க, அப்படித்தானே? யோ, நீயும் ஒரு பொண்ணை லவ் பண்ணி பாரியா. அவ இவ்வளவு மாதிரி இருந்தானா எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியும். ஏயா ஏன் இவளை என் வாழ்க்கையில கொண்டு வந்த? ச்சே, இவளை பார்க்காமலே இருந்திருக்கலாம். டேய் மச்சான், டேய் வண்டி நிப்பாட்டுறா. டேய், சரியான செவிட்டு பையன், காது கேக்குதான் பாரு. இவன் என்ன கார் ஓட்டுறானா இல்ல பிளைட் ஓட்டுறானா? இவ்வளவு ஃபாஸ்டா போயிட்டு இருக்கான். டேய் சஞ்சய், சஞ்சய், ம் இவ்வளவு ஆறு நடிக்கிறேன், அப்படி வந்து வண்டி நிப்பாட்டுறானான்னு பாரு. ஆனா இந்த மானங்கட்ட மனசு அவளை மறக்கவே மாட்டேங்குதே. திரும்ப திரும்ப அவளை பத்தின ஞாபகங்கள் வந்துகிட்டே இருக்கு. நான் என்னதான் செய்வேன்? ஏய் சஞ்சய், ஆனா உனக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. நீ அவளை மறந்துதான் ஆகணும். இதுக்கு மேலேயும் அவளை பத்தி நீ நினைச்ச உன்ன மாதிரி கிறுக்கன் வேற எவனுமே இல்லடா. டேய் மச்சான், நீ செய்யறத பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா. என்னடா பண்ற? காரை நிப்பாட்டி தொலையேண்டா. ஆ, இந்த தலை வேற பயங்கரமா வலிக்குதே. என்ன திடீர்னு எல்லாம் ரெண்டு ரெண்டா தெரியுது. ஆ, ஐயோ. ஏய் ஏய் எப்படா வர? சி, பாத்து போறானான்னு பாரு, எப்படி கிராஸ் பண்ணி போறான்னு. ஏய் டூ ஜஸ்ட் மிஸ். டேய் மச்சான், எப்படிடா வண்டி ஓட்டுற? நிப்பாட்டி தொலையேண்டா. ஏய் என்ன எல்லா கார்காரனும் ஓட வரான்.
எந்த பக்கம் நீ செல்லும் போதும் எந்த காதல் ஆகாயமாகும். கண்ணை மூடிக்கொண்டாலும் மறையாதே. தூறல் வந்தால் கோலங்கள் அழியும், காலம் வந்தால் கல்வெட்டும் அழியும். என்றும் பெண்ணே என் காதல் அழியாதே.
தேடாத நிலையில் நோகாத வழியில் கண் பார்க்கும் இடமெங்கும் நீதான். விடியும் வரை கனவின் நிலை உனதாய் இங்கு தினம் ஏங்குது மனமுருகிடும் நிலை இது. எந்த முதல் முதல் வரும் உயிர் காதலில் உயிரை துளைத்தேன் அது உன்னில் தானோ. இது நான் காணும் கனவோ நிஜமோ?
இருவரும் ஒரு முறை காண்போமா? இல்லை நீ மட்டும் என் உடல் காண்பாயா?
டேய் மச்சான், டேய் மச்சான், டேய் மச்சான் சஞ்சய், டேய் நான் கூப்பிடுறது உனக்கு கேக்குதாடா? கார் டோரை ஓபன் பண்ணுடா. ஐயோ இது வேற ஓபன் பண்ண முடியலையே. டேய் மச்சான் சஞ்சய், ஐயோ டேய் மச்சான் எந்திரிடா, என்னடா பண்ற? டேய் எந்திரிடா, எந்திரிக்கல இப்ப நானே உன்னை கொன்றுவேன், எந்திரிடா ஒழுக்கமா. டேய் டேய் மச்சான், டேய் இப்பெல்லாம் பண்ணாதடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் இது வரைக்கும் இப்பெல்லாம் பார்த்ததே இல்லடா உன்னை. டேய் மச்சான் உனக்கு ஒன்றும் ஆகாதடா, உன்னை நான் காப்பாத்துறேன்டா, நான் காப்பாத்துறேன்.
எங்கள் கூறல் கொஞ்சம் கேட்கவில்லையா?